Film today நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, vidamuyarchi பொங்கலுக்கு பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகிறதா இருந்துச்சு. ஆனால் இப்போது பொங்கலுக்கு அந்த படம் தள்ளி போயிருக்கு. ஏன் தள்ளி போயிருக்கு, எதுக்காக தள்ளி போயிருக்குன்னு சில பேர் பல பேர் பல காரணங்களை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையான காரணம் என்ன அப்படின்னு கோலிவுட் வட்டாரத்துலேருந்து நமக்கு ஒரு தகவல் கசிஞ்சிருக்கு. என்ன அப்படின்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். vidamuyarchi திரைப்படத்தோட அப்டேட்ஸ் வர ஆரம்பிச்சதுல இருந்து அது கூடவே இந்த படம் பிரேக் டவுன் படத்தோட தழுவல் தான் அப்படின்ற நியூஸுமே கூடவே ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்துச்சு. இது என்னதான் கிட்டத்தட்ட உண்மையான நியூஸாகவே இருந்தாலும், ஆனால் மூவி டீம் சைட்லேருந்து ஒரே ஒரு அஃபிஷியல் நியூஸ் கூட இதை பற்றின எந்த ஒரு நியூஸுமே வரல. அந்த சூழலில் ஒரு பேன் இண்டியா படமாக உருவான இந்த vidamuyarchi படம் ஓவர்சீஸோட சென்சார் கட்டில் மிகப்பெரிய அடி வாங்கியிருக்கு. என்ன அப்படின்னா, ஓவர்சீஸில் vidamuyarchi படத்தை பார்த்த அவங்க இந்த படத்து மேலே நூற்றி முப்பது கோடி ரூபாய் கேட்டு காப்பிரைட் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, இது பிரேக் டவுன் படத்தோட அப்பட்டமான காப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் முதல்ல தெரிஞ்ச விஷயமாச்சே, இத்தனை நாளாக விட்டுட்டு இப்போ எதுக்கு அவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, vidamuyarchi படம் பிரேக் டவுன் படத்தோட அஃபிஷியல் ரீமேக்னு நாம தான் பேசிகிட்டு இருக்கோமோ தவிர மூவி டீம் சைட்லேருந்து எந்த ஒரு அப்டேட்டுமே அவங்க கொடுக்கவே இல்லை. பட் ஆனால் இது பிரேக் டவுன் படத்தோட ரீமேக் தான், ஆனால் அஃபிஷியல் ரீமேக் கிடையாது. அவங்க எந்த ஒரு ரைட்ஸுமே வாங்கலை. இது ஏன் எங் எங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படி இருக்கிறதுனால தானே ஓவர்சீஸில் காப்பிரைட் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி தளபதி நடித்து வெளியே வந்த படம் தான் லியோ. இந்த படமும் ஒரு ஆங்கில படத்தோட தழுவல் தான் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த படத்தை அஃபிஷியலாகவே ரைட்ஸ் வாங்கி நம்ம கண்ட்ரிக்கு நம்ம கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி இந்த படத்தை எடுத்து வெளியே விட்டுருந்தாங்க. அந்த படமும் அறுநூற்றம்பது கோடிக்கு மேலே வசூல் பண்ணி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இந்த vidamuyarchi படமும் ஒரு ஆங்கில படத்தோட தழுவல் தான்ற பட்சத்தில் நீங்கள் காப்பிரைட் வாங்கியிருக்கணும் இல்லையா? இந்த படம் தமிழ்நாட்டுக்குள்ளே ரிலீஸ் ஆகிற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, இது ஒரு பேன் இண்டியன் படம். அது போக ஓவர்சீஸில் அஜித்துக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்குது. இப்படி இருக்க சூழலில் நீங்கள் ஒரு படத்தை எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த படம் வெளிப்படத்தோட ஸ்டோரியோட ஒத்து போகுது அப்படின்னா அதுக்கான காப்பிரைட் நீங்கள் வாங்கியிருக்கணும் இல்லையா? அப்படி காப்பிரைட் வாங்காததுனால இப்போது ரிலீஸ்க்கு எந்த அளவுக்கு பாதிக்குதுன்னு பாருங்கள். அஜித் படத்துங்களில் இந்த மாதிரி ப்ராப்ளம் வர்றது சாதாரணமான விஷயந்தான். ஆனால் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வரக்கூடாது. ஏன் வரக்கூடாது அப்படின்னா, அஜித் குமார்ன்றது ஒரு சின்ன ஹீரோ கிடையாது. ஒரு மிகப்பெரிய உச்சத்தில் இருக்க தமிழ் சினிமாவில் ஸோ ஒரு சூப்பர் ஸ்டாருங்கிற அந்தஸ்தில் இருக்க ஒரு ஆக்டர், பட் அவரோட படம் அப்படின்ற பட்சத்தில் அவருக்கு நம்பி இருக்கிற இவ்வளோ ரசிகருங்களை அவரு தான் பார்த்துக்கணும். எந்த அளவுக்கு தன்னோட படத்தை கொடுத்து அப்டேட்ஸ் கொடுத்து அதை தேட்டரில் ஓட வைக்கிற வரைக்கும் அஜித்துக்கு ஏகப்பட்ட பொறுப்பு இருக்குது. ஆனால் அவர் எந்த ஒரு விஷயத்தையும் கண்டு கண்டுக்கிறது கிடையாது. காசு கொடுக்குறா, நான் படம் நடித்து கொடுக்குறேன், அவ்வளோதான். ரசிகர்கள் அதை பார்த்தா பார்க்கட்டும், பார்க்காட்டி போகட்டும், எவனா பஸ்ஸில் ஏறி கீழே விழுந்து சாகட்டும், அவருக்கு எந்த கவலையுமே கிடையாது. ஆனால் இங்கே நம்ம தான் கடவுளே அஜித்தேன்னு பஸ்ஸில் ஏறி கீழே விழுந்து சாகுறோம். இப்போ படம் தள்ளி போயிருச்சு, அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னும் பத்து நாள் கழிச்சோ பாஞ்சு நாள் கழிச்சோ இல்லை ரெண்டு மூணு மாதம் கழிச்சோ கூட படத்தை ரிலீஸ் பண்ணிப்பாங்க. ஏன்னா எப்போ ரிலீஸ் பண்ணாலும் ஓடி பார்க்கறதுக்கு தான் எங்கள் ஆளுங்க இருக்காங்களே. இப்போது நியூ இயர்னா கூட சோகமாக உட்காந்துட்டு இருக்காங்க தலை ரசிகர்கள். ஏன்னா படம் தள்ளி போயிருச்சே, பொங்கலுக்கு பார்க்க முடியலையே, பொங்கல் பண்டிகை எங்கள் தலை பண்டிகையோடு சேர்த்து கொண்டாட முடியலையே அப்படின்ற ஒரு மன வருத்தத்தில் இருக்காங்க. சரி ப்ரோ, இப்போ பிரச்சனை முடிஞ்சா இல்லையா, படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதான்னு கேட்டால் அது தெரியலங்க. ஆனால் ஒரு நியூஸ் என்ன அப்படின்னா, நூற்றி முப்பது கோடி ரூபாய் கேட்டு அவங்க காப்பிரைட்ஸ் இஷ்யூ பண்ணியிருந்தாங்க இல்லையா. ப்ரொடக்ஷன் டைம்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்களால் நூற்றி முப்பது கோடி ரூபாய் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்பது கோடி ரூபாய் ரேஞ்சுக்கே வந்திருக்காங்க. பட் ஆனால் எண்பது கோடி ரூபாயுமே லைக்கா ப்ரொடக்ஷனால் கொடுக்க முடியல அப்படின்னு ஒரு நியூஸ் வருது. ஏன் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா லைக்கா ப்ரொடக்ஷன் வாங்கின அடி அப்படிங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே ரஜினி அவர்களோட லால் சலாம் படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தை அவங்க பொண்ணு ஐஸ்வர்யா தான் டைரக்ட் பண்ணியிருப்பாங்க, லைக்கா தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த படம் மிகப்பெரிய ட்ரால்க்கும் உள்ளாச்சு, அந் மிக விமர்சன ரீதியாகவும் பெரிய அடி வாங்குச்சு, வசூலும் பெரிய அந்த அளவுக்கு இல்லை. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டார்டிங்லேயே லைக்கா ப்ரொடக்ஷனுக்கு ஒரு பெரிய அடினே சொல்லலாம். அதுக்கப்புறம் அடி மேலே அடி அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக வந்து விழுந்தது தான் இந்தியன் டூ. இந்த படம் எந்த அளவுக்கு ட்ரோல் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லி தான் உங்களுக்கு தான் தெரியணும்னு கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு கமல் சாரையும் சரி, சங்கர் சாரையும் சரி, லைக்காவையும் சரி அந்த அளவுக்கு கழுவி ஊற்றுனாங்க. படமும் மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சது. இப்போ மூணாவதாக வந்த படம் தான் தலைவர், திரும்பவும் தலைவர் அவர்களோட வேட்டையன் படம். நம்ம ஜெய்பீம் எடுத்த ஞானவேல் அவர்கள் டைரக்ட் பண்ணியிருப்பார், லைக்கா தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த படமும் விமர்சன ரீதியாகவும் ஒரு ஆவரேஜான விமர்சனம் வாங்கியிருந்தாலுமே ஆனால் பெரிய அளவுக்கு வசூல் பண்ண முடியல. அவங்க நினச்ச அளவுக்கு இந்த படம் ஹிட் ஆகலை அப்படின்னே சொல்லலாம். அவங்க கேட்குற பணத்தை இவங்க கொடுத்தா மட்டுமே இந்த படம் அடுத்த மாதமாவது ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா vidamuyarchi விடாத முயற்சியாகவே போயிடும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா? லைக்கா அடி மேலே அடி வாங்கினது தான் இதுக்கு காரணமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களோட கருத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்படி நம்ம ஃபிலிம் டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.